மறைந்த முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஐந்தாவது நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது திருவுருவப்படத்திற்கு உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி மலர்தூவி மரியாதை செலுத்தினார். Dindukkal மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் மறைந்த முன்னாள் முதல்வர் பேரறிஞர் அண்ணா அவர்களின் ஐம்பத்தி ஐந்தாவது நினைவு தினத்தை முன்னிட்டு பேருந்து நிலையம் முன்பு வைக்கப்பட்டிருந்த அண்ணாவின் திருவுருவப் படத்திற்கு உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி மலர்தூவி மரியாதை செலுத்தினார். மேலும் அவர் பேசிய போது, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெற அண்ணாவின் நினைவு நாளில் அனைவரும் சபதம் ஏற்க அயராது உழைக்க வேண்டும் என்றும் பாரதிய ஜனதா கட்சி அரசை வீழ்த்த வேண்டும் என்றும் பேசினார். மேலும் இந்நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி, மேற்கு மாவட்ட துணைச் செயலாளர் ராஜாமணி, நகர்மன்ற தலைவர் திருமலைச்சாமி, நகர கழகச் செயலாளர் வெள்ளைச்சாமி, மேற்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் பாண்டியராஜன் மற்றும் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சுயாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. வாழ்க தமிழ், வெல்க திராவிட முன்னேற்ற கழகம். பேரறிஞர் அண்ணாவின் புகழ் ஓங்குக.
நாம் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே அவர்கள் நமக்கு என்னென்ன தீங்குகள் செய்கிறார்கள், தமிழகத்தினுடைய இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியை இன்றைக்கு செய்கின்ற திட்டங்களை எல்லாம் அழிக்க வேண்டும். அதே போல இன்றைக்கு தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞருடைய எல்லாம் என்னென்ன நாட்டு மக்களுக்கு செய்தார்களோ அதையெல்லாம் மூடி மறைப்பதற்கும் அதையெல்லாம் ஒழிப்பதற்கும் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு அதற்கு வழிகோலுகிறது. எனவே அந்த ஆட்சியை பாசிச